விநாயகர் நூத்தி அறுபத்தி ஒன்னு மாண்பு உறுப்பினர் ராதாமணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கண்டாச்சிபுரம் அனந்தபுரம் நெடுஞ்சாலை மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் டெண்டர் கோரப்பட்டு அது ஒப்பந்ததாரரும் அந்த வேலையை எடுத்து இதுவரை அந்த பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் சொல்லுகிற காரணம், அந்த நெடுஞ்சாலையில் கடையத்திலிருந்து நல்லாப்பாளையம் வரை இருக்கிற ஒரு அறுநூத்தி ஐம்பது மீட்டர் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள காரணத்தினால் அதனுடைய அனுமதி பெற்றால் தான் நாங்கள் வேலையை தொடங்க முடியும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த நல்லாப்பாளையத்திலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தூரம் மேற்கு பகுதியில் மணற்சாலை இருக்கிறது. அந்த சாலை அருகில்தான் அந்த முடியும் இடத்தில் திருக்கோவிலூர் தொகுதியில் அந்த தொழுநோய் சிகிச்சை மையம் ஒன்றை மாண்புமிகு முன்னாள் மறைந்த முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தொடங்கிய கஸ்தூரிபாய் காந்தி நினைவு தேசிய நினைவு அறக்கட்டளை சார்பில் தொடங்கி வைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த இடத்தில் மருத்துவ தொழுநோய் மருத்துவ சிகிச்சை முகாம், கண் சிகிச்சை நிலையம் மற்றும் கல்வியியல் கல்லூரி, மகளிர் பெண்கள் நர்சிங் கல்லூரி ஆகிய எல்லாம் அங்கே இயங்குகின்றன. இங்கே செல்ல வேண்டுமென்றால் கடையம், கருவாச்சி, நல்லாப்பாளையம், வெள்ளையாம்பட்டு, பனமலைப்பேட்டை, அத்தியூர் திருக்கை, அன்னியூர் ஆகிய ஊராட்சிகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் செல்ல வேண்டிய அந்த இடத்திற்கு செல்ல வேண்டிய பொதுமக்கள் அதற்கு மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அனுமதி வாங்கி தந்தால் அந்த சாலை அமைக்கப்பட்டால் பொதுமக்கள் எளிதாக அந்த பகுதிக்கு சென்று அடைய முடியும். அதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தருவார் தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் திரு ராதாமணி அவர்கள் குறிப்பிட்ட அந்த சாலையை பற்றி குறிப்புகளை ஒப்படைத்தால், வனத்துறைக்கோ அல்லது என்னிடமோ ஒப்படைத்தால், அவர் குறிப்பிட்ட அந்த சாலைக்கு அந்த துறையின் மூலமாக மத்திய அரசாங்கத்தினுடைய இணையதளத்திற்கு மனுக்களை செய்து உரிய நடவடிக்கை மாவட்ட வனத்துறை மூலமாக செய்யப்படும் என்பதை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலவே திமுக ஆட்சி நடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் விழுப்புரம் மாவட்டத்தில் அவர் குறிப்பிட்ட அந்த வனச்சாலைகள் போடப்படவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா ஆட்சியில் ஒன்று புள்ளி ஏழு ஜீரோ கிலோமீட்டர் தூரத்திற்கு நாற்பது லட்சம் ரூபாய் அந்த மாவட்டத்திற்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று மொத்தமே திமுக ஆட்சியில் நானூற்றி நாற்பது நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் முப்பது புள்ளி ஆறு ஆறு கோடி செலவு செய்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு இல்லைம்மா, வாய்ப்பு இல்லைம்மா.
ஆனால் அம்மாவின் மாண்புமிகு ஆட்சியில் நெடுஞ்ச நம்முடைய வனத்துறைக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வனச்சாலைகள் ஏறத்தாழ நூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மாண்பு உறுப்பினர் அவர்கள் அவர் குறிப்பிட்ட அந்த பாதையை குறிப்புகள் என்னிடம் கொடுத்தால் விரைவிலே நிதித்துறை ஆதாரத்தை பெற்று விரைவான நடவடிக்கை நிதி நிலைக்கு உள்ள சூழ்நிலையை பயன்படுத்தி அவைகளை சரி செய்யப்படும். ஏற்கனவே மாண்புமிகு எங்களுடைய முதலமைச்சர் திரு எடப்பாடி அவரிடம் கூறியிருக்கிறேன். பல மலைப்பகுதிகள் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக அந்த வனப்பாலை பற்றி அதில் கட்சி வேறுபாடின்றி திமுக கழகம், Congress, அண்ணா திமுக கழகம் இருக்கிற அத்தனை கட்சிகளுமே அந்த வனப்பகு வனச்சாலையினால் பாதிக்கப்படுகிற மக்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கிட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களிடம் கூறியிருந்தேன். தனியாக ஒரு ரெவ்யூ மீட்டிங் இருக்கிற சீஃப் பிசிசிஎஃப், நம்முடைய வனத்துடைய செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அத்தனை பேரை வைத்து இந்த சபை முடிந்தவுடனே கூட்டத்தை நடத்தி எவ்வளவு நிதி தேவையோ நம்முடைய நிதி ஆதாரத்தை வைத்து நாங்கள் உங்களுக்கு அதை நீடித்து தருகின்ற உறுதிமொழியை கொடுத்திருக்கின்ற செய்தியும் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்து மாண்பு உறுப்பினர் சொல்லி அந்த கருத்திற்கு விரைவான நடவடிக்கை நிதி ஆதாரத்தை பொறுத்து செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகர் நூத்தி அறுபத்தி ரெண்டு மாண்பு உறுப்பினர் தூசி மோகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது தென்தண்டலம் ஊராட்சி தனி ஊராட்சி. ஆனால் நான் கோருகின்ற விநாயகபுரம் பகுதி நேர கடை வந்து அனக்காவூர் ஊராட்சியில உள்ளடங்கியது. அமைச்சர் சொன்னாங்க இது மாதிரி இருநூத்தி மூணு காடு தான் இருக்குதுன்னு சொல்லி. இது ஒரு மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. மாண்புமிகு அமைச்சர் வந்து Tamilnadu முதலமைச்சர் அண்ணன் அவருடைய கனிவான பார்வைக்கு எடுத்து சென்று இந்த கூட்டத்தொடர் முடியறதுக்குள்ளாகவே அந்த பகுதி நேர கடையை திறந்து கொடுக்க ஆவணம் செய்யுமாறு வேண்டுகிறேன். செய்வாரா என்று விரிய அறிய விரும்புகிறேன்.
மாண்பு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் தூசி மோகன் அவர்கள், தூசி கே மோகன் அவர்கள் இந்த பகுதி நேர கடை அமைக்க வேண்டும் என்று கேட்டு கேட்டிருக்கிறார். குறிப்பாக இன்றைக்கு சட்ட விதிகளுக்கு என்னென்னா, குறைந்தபட்சம் ஒரு தாய் கடையில் ஐநூறு கடைகள் இருக்க வேண்டும். நூற்றி ஐம்பது கடை நூற்றி ஐம்பது காடுகள் பிரிக்கிற கடையில் இருக்க வேண்டும். மலை பிரதேசம் இருந்தால் நூறு காடுகள், இடைப்பட்ட தூரம் ஒன்றரை கிலோமீட்டர் என்று இருக்கிறது. இது மாண்புமிகு உறுப்பினருடைய அந்த கடையானது கேட்கின்ற கடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மாண்புமிகு புரட்சித் தலைவர் மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தோரு கடைகள் மட்டுமே தமிழகத்திலே இருந்தது. நியாய விலைக் கடை கூட்டுறவு கடன் சங்கத்தால் நடத்தப்பட்டு வந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் ஒரு கிராமங்களுக்கும் இந்த நியாய விலைக் கடையின் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கிராமத்திற்கு ஒரு கடை என்ற அடிப்படையில் அன்றைக்கு திறக்கப்பட்ட பனிரெண்டாயிரம் கடைகள் மாண்பு உறுப்பினர் ஒரு கடையும் ஒரு கண்ட கடை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற இருநூத்தி மூணு காடுகள் இருக்கிறது. எனவே அது தனி பஞ்சாயத்து என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மாண்புமிகு முதலமைச்சரோட கவனத்திற்கு எடுத்து சென்று உறுதியாக மாண்புமிகு உறுப்பினர் தோசி மோகன் அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து கடை திறப்பதற்கான அனைத்து பரிசீலனையும் செய்யப்படும் என்பதை துறை ரீதியாக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்பு உறுப்பினர் நேரு.
திருச்சி அருகில் இருக்கின்ற மணப்பாறை, மணப்பாறை அருகில் இருக்கின்ற பொத்தமெட்டிப்பட்டி என்ற இடத்தில் அருளானந்தம் என்பவர் மாதா ட்ரேடர்ஸ் என்ற பழைய இரும்பு கடை ஒன்றை நடத்தி கொண்டு வருகிறார். ஜூன் இருபத்தாறாம் தேதி ஜீப்பில் வந்த சில பேர் ஒரு மூட்டை உருண்டையை, இரும்பு உருண்டையை அவரிடம் எடை போட்டு கொடுத்துவிட்டு அதற்காக பணம் வாங்கி செல்கிறார்கள். அப்படி பணம் வாங்கி சென்ற பிறகு ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி அந்த உருண்டையை ஸ்கிராப்பாக உடைக்க வேண்டும் என்று எண்ணி அருகில் இருக்கின்றவரை அழைத்து அதை உடைக்க சொல்கிறார். அருகில் இருக்கிறவர் அழைத்து உடைக்க சொல்கின்ற போது அதை வெடித்து அந்த இடத்திலேயே கடைக்காரருடைய கால் இரண்டும் போய்விட்டது. அவர் யார் உடைத்தாரோ அவருடைய அவர் அதே இடத்தில் இறந்து போய்விட்டார். அதை பக்கத்தில் இருந்த பஞ்சர் கடை வைத்திருந்த பாலு அவர்களும் கனகராஜ் அவர்களும் அந்த வழியாக போகின்ற போது இந்த இரும்பு துகள்கள் அவர்கள் மீது பாய்ந்து படுகாயமுற்று அவர்களெல்லாம் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். இதை நூர் முகமது என்பவர்கள் உடனடியாக காவல்துறைக்கு நேரடியாக சென்று சொல்லியிருக்கிறார்கள். இதுவரை எந்த விதமான உதவியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இறந்தவர் மிக மிக சாமானியர். அதே போல் காயம்பட்டவர் இரண்டு பேருமே மிகவும் ஏழ்மையான தினக்கூலி அடிப்படையிலே பணியாற்றுகிறவர்கள். அவர்களுடைய உடம்பிலிருந்து, அதுவும் சர்க்கரை நோயாளி, கனகராஜ் என்பவர் சர்க்கரை நோயாளி. எனவே அரசு சார்பாக அவர்களுக்கு தகுந்த நிதி உதவி வழங்கப்படுமா என்ப அந்த கவனத்தை முதலமைச்சர் அவர்களுக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கண்ணுடையான்பட்டி கிராமம் ஒத்தமேட்டுப்பட்டி பகுதியில் உள்ள பழைய இரும்பு கடையில் நடந்த வெடி விபத்தில் திரு மாரியப்பன் தகப்பனார் பெயர் ராமசாமி என்பவர் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று உயிரிழந்தார் என்ற செய்தியை அறிந்து நான் மிகவும் துயரமடைந்து அவன் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டு திரு மாரியப்பன் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க நான் உத்தரவிட்டுள்ளேன். மேலும் இச்சம்பவத்தில் பலத்த காயமடைந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் திருவாளர் அருளானந்த் மற்றும் கனகராஜ் ஆகியோருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், சிறு காயமடைந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க நான் உத்தரவிட்டுள்ளேன். திரு அருளானந்த், திரு கனகராஜ், திரு பாலசுப்ரமணியம் ஆகியோர் தனியார் மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்று இவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளேன். இந்த வெடி விபத்து குறித்து உரிய விசாரணை செய்து தக்க நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் நான் உத்தரவிட்டுள்ளேன் என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மருத்துவ கல்லூரிகளில் உயர் மருத்துவ படிப்பு வகுப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு தமிழக மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டது குறித்து மாண்பு உறுப்பினர்கள் பொன்முடி, மாண்பு உறுப்பினர் மாசிலாமணி ஆகியோர் ஐம்பத்தைந்து விதியின் கீழே அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதனை சிறப்பாக கவன ஈர்ப்பாக எடுத்துக் கொள்கிறேன். மாண்பு உறுப்பினர் மாசிலாமணி அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருவார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள உயர் சிறப்பு மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வை மாநில அரசுகள் நடத்தக்கூடாது எனவும் மத்திய அரசின் மருத்துவ சேவைகள் தலைமை இயக்குநர் அலுவலகம்தான் நடத்தும் என்று மத்திய அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அறிவித்திருக்கிறது. இந்த முடிவால் தமிழக அரசு மருத்துவர்களுக்கு இதுவரை கிடைத்து வந்த ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு செயலற்றதாகிவிடும். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள பதினேழு வகை உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளில் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள் இருக்கிறது. இவை அனைத்தும் தமிழக மாணவர்கள் கொண்டு தான் இதுவரை நிரப்பப்பட்டு வந்தது. சென்ற ஆண்டு வசிப்பிடம் சார்ந்த இடஒதுக்கீடு கூடாது என்று உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பால் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களும் சேரலாம் என்ற ஒரு நிலை உருவானது. ஆனாலும் அரசு மருத்துவர்களுக்கு பணி அனுபவத்துக்கு ஏற்ற வகையில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. இந்த ஆண்டு அந்த ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல எம்பிபிஎஸ் படிப்புக்கு தமிழக அரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எண்பத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு சமூக நீதியை காப்பாற்றுகின்ற வகையில் இடஒதுக்கீட்டு கொள்கை அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த கவன ஈர்ப்புக்கு பதிலுக்கு முன்னதாக ஒரு நிமிடம் ஒரு மக பெருமை வாய்ந்த நிகழ்ச்சி இந்த அவையிலே நான் பதிவு வைக்க விரும்புகின்றேன். நம்முடைய ஆசிய தடகள போட்டி நடந்து வந்து அதில் இந்தியாவிற்கு முதன் முதலாக அதிகமான தங்கப்பதக்கம் கிடைத்து இந்தியா நாற்பத்தி ஐந்து நாடுகள் பங்கேற்ற அந்த நிகழ்விலே இந்தியா அதிக தங்கப்பதக்கங்களை பெற்றிருக்கிறது. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த ஒரு சாதாரண சொக்கூர்ணி என்ற கிராமத்தை சார்ந்த ஜி லட்சுமணன் என்ற இராணுவத்தினை பணிபுரியக்கூடிய அந்த வீரர் இன்றைக்கு இரண்டு ஐயாயிரம் தடகள போட்டியிலே தங்கப்பதக்கமும் அதே போல பத்தாயிரம் மீட்டர் தடகள போட்டியிலே தங்கப்பதக்கங்கள் ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதி இரண்டு பதக்கங்களை பெற்று நம்முடைய தமிழகத்திற்கு மிகப்பெரிய பெருமையை அவர் சேர்த்திருக்கின்றார். புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர். மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நம்முடைய பள்ளிக்கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சர்களும் அவர் தங்களுடைய வாழ்த்துக்களை இன்றைக்கு தெரிவித்து அதை காலையிலே தொலைபேசியில் அந்த வீரருக்கு தெரிவித்தோம். அவர்கள் முதலமைச்சர் அவர்களையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சந்திப்பதாக தெரிவிக்கிறார். இந்த மாமன்றத்திலே அந்த வீரருக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பதை நான் பெருமையாக கருதுகின்றேன். அதோடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் வேண்டிய உதவிகளையும் செய்வதாக முதலமைச்சர் கலந்து வேண்டிய உதவிகளை செய்வதாகவும் தெரிவித்துக்கிறார்கள் என்பதையும் இந்த அவையிலே பதிவு வைக்க விரும்புகின்றேன். மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி அவர்கள் மூன்று இந்த ஒரே கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே மூன்று கிளாரிபிகேஷனை கேட்டிருக்கிறார். முதல்ல அவர்கள் கேட்ட அந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் நம்ம ஏற்கனவே அவர் சொன்னது போல நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள், இப்பொழுது இருநூத்தி ஐந்து இடங்கள் இந்த ஆண்டு சேர்த்து மாண்புமிகு நம்முடைய அம்மாவுடைய அரசை பொறுத்தவரையில தமிழகத்தினுடைய உரிமை அது யூஜி, பிஜி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இந்த மூன்றிலும் தமிழகத்துடைய உரிமை எந்த அளவும் பறிப்போய்விடக் கூடாது என்பதிலே மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சருடைய தலைமையில அம்மாவுடைய அரசு உறுதியாக இருக்கிறது என்பதை நான் முதற்கண் இந்த அவையிலே பதிவு வைக்க விரும்புகின்றேன். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு காமன் கவுன்சில் நடத்த வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருந்தாலும் கூட உடனடியாக அரசு செயலாளர் மூலமாக மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு மத்திய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து இதில் தமிழகத்துடைய உரிமை பாதிக்கப்படக்கூடாது, அந்த ஐம்பது சதவீத சர்வீஸ் கோட்டா நிலைப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை மத்திய அரசுக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம், அழுத்தம் கொடுத்திருக்கின்றோம். அந்த நிலையிலே அரசு உறுதியாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட் இருந்தாலும் கூட அதே போல இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் பிஜி சீட்ஸ் பிஜி சீட்ஸ்ல இன்றைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சீட், டிப்ளமோ இருக்கக்கூடிய முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு சீட்டுக்கும் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் கவுன்சிலிங் முடிந்தாலும் கூட வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நமக்கு பாதகமாக வந்து இருந்தாலும் கூட அரசு உடனடியாக அந்த மருத்துவமனைகளுக்கு துணை நிற்கும் என்ற அறிவிப்பை அடுத்த வினாடியே அறிவித்து உச்ச நீதிமன்றத்திலே நாம் அப்பீல் செய்து இன்றைக்கு எந்த தடையும் பெறாமல் அது இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்ற நல்ல செய்தியையும் மாண்புமிகு பேரவைத் தலைவராக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது நீங்கள் கேட்ட அந்த எம்பிபிஎஸ் இடங்கள், அதிலையும் இன்றைக்கு மாநில உரிமையை நிலைநாட்டக்கூடிய மாநில உரிமை உணர்வுகளை புரிந்து கொண்ட அம்மாவுடைய அரசு வெளியிட்ட அந்த அரசாணை எண்பத்தஞ்சு சதவீதம் மாநில ஸ்டேட் போர்டு மாணவர்களுக்கு, பதினைஞ்சு சதவீதம் சென்ட்ரல் சிபிஎஸ்சி அண்ட் அதர் போர்ட்ஸ்க்கு என்ற அந்த கொள்கையிலும் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற பொழுது கூட நாம் நம் மாநில அரசுடைய வாதத்தை அழகாக எடுத்து வைத்த காரணத்தினால அதை உச்சநீதிமன்றம் டிஸ்போஸ் செய்து நீங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாநில அரசு உயர்நீதிமன்றத்திலும் தேவையான நமக்கு நம்முடைய அந்த ஜஸ்டிபிகேஷனை மாநில அரசினுடைய அந்த உரிமையை எடுத்து சொல்லி நிச்சயமாக அந்த தொடர் நடவடிக்கையின் மூலமாக அது பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை உறுப்பினருக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு அவை முன்னவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ராணுவ வீரராக இருக்கிற லட்சுமணனை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள் புதுக்கோட்டையை சார்ந்தவர்கள். மாண்பு முதலமைச்சரோடு நான் பேசி அதற்குரிய தாய் திருநாட்டை காப்பது மட்டுமல்ல, தாம் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிற அந்த வீரருக்கு என்ன சிறப்புகளை அளிக்க வேண்டுமோ மாண்பு முதல்வரோடு கலந்து பேசி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அரசினர் தீர்மானம். பேரவை விதிகள் முப்பது, நூத்தி முப்பது மற்றும் நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆகியவற்றை தளர்த்தல். மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்கள்.
மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டப்பேரவை விதி முப்பது, நூற்றி முப்பது மற்றும் நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆகியவற்றை தளர்த்தி பேரவையில் இன்று அறிமுகம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு Tamilnadu எல்லை வரையறை ஆணை சட்ட முன்வடிவு சட்டப்பேரவை சட்ட முன்வடிவு எண் முப்பது பார் ரெண்டாயிரத்தி பதினேழு இன்றைக்கு ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு பேரவை முன்னவருடைய தீர்மானம் அவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் என்ன சொல்லுங்க
பேரவைத் தலைவர்களே, எய்ம்ஸ் ஆஃப் the bill என்ன?
சொல்லுங்க.
The constitution of limitation of delimitation of constitution. ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, ரைட், நல்லதுதான். ஆனால் எந்த ஒரு கமிஷன் அமைச்சாலும் என்ன சொல்லணும்னா, அன்னைக்கு ராஜேஸ்வரன் கமிஷன் கூட இத்தனை மாதத்துக்குள் முடிக்கணும்னு ஒன்று போடுவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்டை கூட சொன்னால் இதுக்கு ஒரு டைமுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த கமிஷனுக்கு டைம் லிமிட் எப்போ அதை சொல்லிங்கன்னா, ஜெய் ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியுதா, எனக்கு என்ன சொல்றேன்னு அவருக்கு புரியுது. எல்லாரும் அரசியல்வாதி தான் சாமி. ஆக ஆக அப்படின்னு பார்த்தா நாங்க வந்து தான் பண்ணணும் அஞ்சு வருஷம் இருந்தாக்கா. ஆகையினால ஒரு டைம் லிமிட் வேணும் சார். டைம் லிமிட் இல்லைன்னா போயிட்டே இருக்கும். அது பாட்டு டைம் லிமிட் சொன்னாலே போயிடும். இப்ப ராஜேஸ்வரன் கமிஷன் முன்னூறு மூணு வருஷமா கேட்கறாங்க பாருங்க, கேட்பாங்க. நமக்கு கமிஷன் போட்டு போட்டு இது பழக்கம் எல்லா ஊர்லயும். ஆகையினால் இது ரொம்ப முக்கியமானது. எனவே டைம் லிமிட்டை மாண்பு அமைச்சர் அவர்கள் சொல்லுவாரா என்று கருதி கொள்கிறேன்.
இருக்கா பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா
அதாவது இப்ப ரொம்ப ரொம்ப காலமா இல்லாம இப்ப பெரிய முயற்சி எடுத்திருக்கு. அதே போல ஒவ்வொரு வார்டுல ஒரு முந்நூறு ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு இருக்குது, ஐம்பதாயிரம் ஒரு ஓட்டு இருக்குது, வித்தியாசம் இருக்கு. மாநகராட்சி வார்டுகளும் பேரூராட்சி ஊராட்சி வார்டுகளும் இதையெல்லாம் வந்து ஆய்வு செய்யறதுக்கு போட்டிருக்கோம். இதுல வந்து இதுக்கு முன்னாடி நீங்க அமைத்த கமிஷன் ஏதாவது அப்படி போட முடியாது. இது ஆரோக்கியமான போட்டிருக்கோம். இது நல்ல முறையா செயல்படுத்தும் எல்லாரும் நம்பணும். அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அரசு இது ஆரோக்கியமான ஒரு இப்படி ஒரு ஸ்டெப் எடுத்தது நீங்க பாராட்டணும். இன்னைக்கு பாருங்க, இதுவரை நம்ம செய்யற தொடர்ந்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அரு அருமையான எடப்பாடி அவருடைய தலைமையில இப்படி ஒரு முயற்சி எடுக்கிற, அதை நீங்க பாராட்டுங்க. இப்படி பெரிய முயற்சி இருக்கு. ஆகவே அனைவரும் ஒற்றுமையாக நிறைவேற்றி தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய தீர்மானம் பேரவையின் முடிவு கூறப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு பிரிவாரி ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. பிரிவுகள் ரெண்டு முதல் பதிமூணு வரை திருத்தங்கள் இல்லை. பிரிவுகள் ரெண்டு முதல் பதிமூணு வரை சட்ட முன்வடிவின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவு கூறப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. பிரிவு ஒன்று முகப்புரை நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்வடிவின் பகுதியாக இருக்க வேண்டும் என்னும் தீர்மானம் பேரவையின் முடிவு கூறப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போர் அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போர் அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. மாண்பு உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேற்படி சட்டமன்ற நிறைவேற்றப்பட வேண்டும் என கோருகிறேன்.
தீர்மானம் நிறைவேறியது. சட்ட முன்வடிவு ஏற்கப்பட்டது. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.